வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில கிளிநொச்சி மத்திய பகுதியில ஏனையின் வீதிக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற ஒன்றரை பரப்பு காணியை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலிகளை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உந்து சக்தியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணி சரியா எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்றால் ஏனையின் வீதியில இருந்து சரியாக 800 மீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. கிளிநொச்சி ஏனையின் வீதியிலிருந்து வட்டக்கச்சி வில்சன் வீதியில இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த வீதியால் போய்க்கல கிளிநொச்சி மகாவித்தியாலயம், கிளிநொச்சி குளம் எல்லாம் அமைஞ்சிருக்குது. அந்த வீதியில தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த வீதியினூடே உள்ள போய் காணியை பார்க்கலாம். இந்த காணி வந்து கிளிநொச்சியோட GS பிரிவுக்குள்ள தான் அமைஞ்சிருக்குது. ஒரு மத்திய பகுதியில் அமைஞ்சிருக்கிறதால எல்லா இடங்களுக்கும் போறதுக்கு ஒரு வசதியான காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இதுதான் கிளிநொச்சியோட குளம் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த குளத்தோட எதிர்பக்கத்துல தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியில இருந்து புகையிரத நிலையம், கச்சேரி எல்லாமே வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் காணிக்கிட்ட வந்துட்டோம். இதுதான் இந்த காணிக்கு வாரதுக்கான பாதை. இதுதான். இப்ப நாங்கள் காணியட உள்பகுதி எல்லாத்தையும் போய் சுத்தி பார்க்கலாம். இந்த காணி வந்து இரண்டு பக்கம் தகர வேலியாலையும் மீதி இரண்டு பக்கம் வந்து முள்கம்பி வேலியாலையும் அமைக்கப்பட்டிருக்குது. இந்த காணியோட பின்பகுதி எல்லாமே தோட்டங்கள், நெல் வயல்கள் அமைஞ்சிருக்குது. முன்பகுதியில் வந்து A9 வீதி அமைஞ்சிருக்குது. அப்ப இரண்டுக்கும் ஒரு மத்திய பகுதியில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு சிறிய வீடொண்டை கட்டிக்கொள்ள விரும்புகிற ஆக்கள், அதாவது ஒரு டவுனுக்கு பக்கத்தில் இருக்கணும்னு விரும்புகிற ஆக்களுக்கு இந்த காணி வந்து ஒரு நல்ல பொருத்தமான காணியாக அமைஞ்சிருக்குது. இந்த காணியோட பின்பகுதியில எல்லாம் வாழை மரங்கள் எல்லாம் எவ்வளவு பச்சை பசையிலன்னு நிற்கிறத பார்க்கலாம். நான் அது உங்களுக்கு கூகுள் வரைபடத்தில் காட்டுறேன். ஒரு பக்கம் தோட்டங்களும் நெல் வயல்களும் பச்சை பசேல் அப்படின்னு அமைஞ்சிருக்குது. அது முன் பக்கத்தில் வந்து டவுன் அமைஞ்சிருக்குது. இரண்டுக்கும் ஒரு மைய பகுதியில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த காணி வந்து ஒரு 1.5 பரப்புகளை கொண்ட காணியாக அமைஞ்சிருக்குது. இது உறுதி காணி தான், பெர்மிட் காணி இல்லை.
இப்ப நாங்கள் இந்த காணியோட விலை விவரம் என்னன்னு பார்ப்போம். மொத்தமாக இந்த ஒன்றரை பரப்பு காணிகளும் சேர்த்து 70 லட்சம் ரூபாய் சொல்லினோம் இந்த காணியோட உரிமையாளர். விலை விவரங்களை நீங்கள் உரிமையாளரோட நேரடியாக பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறது மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கு என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதனூடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.